பாட்டி சுட்ட வடையை காக்கா சுட்டுட்டு போன கதை புது பொலிவுடன் ஒரு ஊரில் பாட்டி ஒருத்தி வடை சுட்டு விட்டு வந்தாள் ஒரு நாள் அவ்வழியாக பறந்து வந்த காக்கா ஒன்று ஒரு வடையை கிருடி வாயால் தூக்கிச் சென்று உண்பதற்காய் மரக்கிளையில் அமர்ந்தது அதே பகுதியில் உலாவிக் கொண்டிருந்த நரிக்கு அன்று உணவு எதுவும் கிடைக்கவில்லை என்பதை விட ஏய்த்து பிழைக்க யாரும் தென்படவில்லை என்பதே உண்மை பலத்த ஏமாற்றத்தோடு அங்கும் இங்கும் அலைந்த நரிக்கு மரத்தின் மீது அமர்ந்திருந்த காக்கை மீது பார்வை சென்றது அதன் வாயில் ஒரு பெரிய வடை இருப்பதை பார்த்து நாவில் எச்சில் ஊற இன்றைய நிலைமைக்கு இது போதுமே என நினைத்த நரிக்கு புத்தி டக் என்று வேலை செய்ய தொடங்கியது காகத்தை அண்ணாந்து பார்த்து காகமே காகமே நீ நன்றாக பாடுவாயாமே உனது இனிய குரலால் ஒரு பாட்டு பாடேன் எனது கலைப்புக்கு உனது பாடல் இதமாக இருந்தால் நன்றியோடு இருப்பேன் என்றது நரி காகமோ அதன் தந்திரம் புரியாமல் எது என்னோட குரல் இனிமையா இருக்குமா இது என்னடா புது பொருளியா இருக்கு சரி என்னமோ நரி சொல்லுது பாடிதான் வைப்போம் என வாயில் வைத்திருந்த வடையை மறந்து காகம் கரைந்தது வடை கீழே விழுந்தது நரி நரிச்சிரிப்போடு வடையை தூக்கிக் கொண்டு மெல்ல நடந்தது காகம் வடை போச்சே என தான் ஏமாந்ததை எண்ணி வருந்தியது காக்கா மீண்டும் அந்த பாட்டியிடம் போய் ஒரு வடையை திருடிச் சென்று உண்பதற்காய் மரக்கிளையில் அமர்ந்தது நரி மீண்டும் வந்து காகத்தை பார்த்து காகமே காகமே உனது பாடலைப் போலவே நீ தந்த வடையும் மிகவும் சுவையாக இருந்தது உனது நல்ல குணத்திற்கு யார் ஈடாக முடியும் கலைப்பார பாடலைக் கேட்ட எனக்கு நான் பசியோடு இருப்பதை உணர்ந்து வடையும் கொடுத்தாயே பார் அதுதான் நீ என புகழ் நரி காகத்துக்கு ஒரே குழப்பம் உண்மையில் நான் தான் தவறு செய்து விட்டேனோ என காகம் எண்ணியது நரியின் தந்திரம் புரிவது போலவும் புரியாதது போலவும் இருந்தது இதை உணர்ந்த நரியின் நரிமூளை உடனடியாக செயல்படத் தொடங்கியது காகுமே உனது பாடலில் ஒரு சில சொற்களின் அர்த்தம் புரியவில்லை இன்று மீண்டும் ஒரு தரம் பாடுவாயே ஆனால் அர்த்தமும் புரியும் எனது களைப்பும் தீரும் என்றது நரி காகத்தின் சிறு நரியின் தந்திரம் புரிய தொடங்கியது இருந்தும் நரியின் புகழாரம் சற்று மயக்கத்தை கொடுத்தது உடனடியான சுதாரித்த காகம் வடை மீது அதன் கவனம் பரவத் தொடங்கியது நேற்றைய துன்பம் இன்றைய புகழ் மயக்கத்தை வென்றது உடனடியாக தன்னை புகழ்ந்த நரிக்காக பாடவும் முடிவெடுத்து வடையை தனது காலின் உதவியோடு இடுக்கி பிடித்தபடி கா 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 நா என ராகத்தோடு கரைந்தது தனது தந்திரத்தை காகம் புரிந்து கொண்டு விட்டதே என்ற வெட்கம் ஒருபுறம் தோல்வியால் ஏற்பட்ட கோபம் ஒருபுறம் துன்புறுத்த அவ்விடத்தை விட்டு ஓடியே போனது காகமும் தனக்குள் சிரித்துக்கொண்டு கொண்டு வடையை கவ்விக்கொண்டு தன் இருப்பிடம் நோக்கி பறந்தது